Welcome back to Tejo's TNPSC Tamil. நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் வினா எழுத்துக்கள் பார்த்தோம். வினா எழுத்துக்கள் என்றால் என்னென்னு பார்த்தோம். வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து வினா எழுத்துக்கள் பார்த்தோம். ஏ, யா, ஆ, ஓ, ஏ. அந்த வினா எழுத்துக்களை இரண்டாக பிரிப்பார்கள். ஒன்று அகவினா, இனி ஒன்று புறவினா. அகவினா, புறவினா அப்படின்னா என்னன்னா, அகவினா வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து, உள்ளேயே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். எடுத்துக்காட்டு, எது, யார், எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. எப்படின்னா, ஏ, யா, ஏ, இது மூன்றும் வினா எழுத்துக்கள். ஏ முதலில் உள்ள எழுத்து ஏ, யா, ஏ. அந்த முதலில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் அந்த பிற சொற்களுக்கு பொருள் இல்லை. ஏயை நீக்கினால் து, யா நீக்கினால் இர், ஏ நீக்கினால் இன், அது பொருள் இல்லை. இதனால் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இதுதான் அகவினா. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். புறவினா. புறவினா வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். எடுத்துக்காட்டு, அவனா, வருவானோ, அவனா, வருவானோ. இறுதியில் வந்திருக்குது அவனா, வருவானோ. அந்த ஆ, ஓ ஆகிய வினா எழுத்தை நீக்கினாலும் அந்த வினா எழுத்து பொருள் தரும். அவனா, அவன், வருவானோ, ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துல நீக்கினாலும் அது பொருள் தந்தால் அது புறவினா எனப்படும். வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். வினா எழுத்துக்கள் ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த ஐந்து வினா எழுத்துக்கள் ஆல்ரெடி நம்ம படிச்சிட்டோம். அகவினா, புறவினா, அந்த ரெண்டு டாபிக் தான் இன்னைக்கு பார்க்குறோம். அகவினா, புறவினா. அகவினா எது, யார், ஏன். அப்படி இந்த ஏ, யா, ஏ இந்த வினா எழுத்துக்களை நீக்கினால் வந்து பொருள் தராது, பிற எழுத்துக்கள் பொருள் தராது, அது அகவினா. வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தருவது புறவினா. வினா எழுத்துக்கள் அகவினா, புறவினா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.